வணக்கம், Ungal Mohan electrician. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஒரு வீடு ஒன்று ஒயரிங் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. அந்த வீட்டில் வந்துட்டு ஃபேன் மாட்டுற ஒர்க் எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இது எல்லாமே கிராம்டனில் வந்து வெட்டல் பெட்டல் ஃபேன் மாடலுங்க. ஸோ கஸ்டமர் வந்துட்டு எல்லாம் ஒரிஜினல் பிராண்டாகவே வாங்கி கொடுத்துட்டாரு. இதெல்லாம் கிராம்டன் ஒரிஜினலுங்க, சீல்டு பீஸு. எப்படி ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட்னு கண்டுபிடிக்கலான்னா, நம்ம ஃபேனில் வந்து டபுள் QR code கொடுத்துருப்பாங்க. அந்த QR code scan பண்ணுறப்பவே தெரிஞ்சிடும் வந்து இது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்ட்டு. இது பக்கா ஒரிஜினல் ஃபேனுங்க. அண்டு ஃபேன் பைப் வந்து முக்கால் அடி தான் கொடுப்பாங்க எல்லா பக்கமே. அது மாட்டினா சிலருக்கெல்லாம் காற்று பத்தாதுன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே முக்கால் அடி தான் மாட்டியிருக்கோம், காற்று பயங்கரமாக இருக்குது. அப்போது உங்களுக்கு ஸ்டார்டிங் காயில், ரன்னிங் காயில், நல்ல வைண்டிங், நல்ல ஒரு தரமான காப்பர் போட்டிருந்தாலே உங்களுக்கு அந்த ஸ்பீடு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், 11 ஃபேனுங்க மொத்தம். 11 ஃபேனுமே அசம்பிள் பண்ணியிருக்கோம். 11 ஃபேன் நம்ம அசம்பிள் பண்ணுறக்கே டைம் ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, டபுள் QR கூட ISI எல்லாமே வந்துடும். ஸோ வந்துட்டு இப்போ ஃபிட்டிங் பண்ணுறதை பற்றி பார்க்கலாங்க. இப்போ லைன் வந்துக்கிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபேன் ஓடிட்டுருக்கோம். ஸோ வந்துட்டு நம்ம இது மாதிரி ஃபேன் மாட்டும்போது நம்ம நான் கான்டாக்ட் வோல்டேஜ் டெஸ்டர் வச்சுருக்கோம். அது எதுக்குன்னா உங்களுக்கு அந்த ஒயர் பக்கத்தில் அந்த டெஸ்டரை கொண்டு போனாலே உங்களுக்கு வந்து சவுண்டு வந்துடும். ஃபேன் மாட்டும்போது இப்படி தாங்க மாட்டணும், மங்கி ஜாயிண்ட் அடித்து மாட்டணும். இப்படி மங்கி ஜாயிண்ட் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேன் தொங்கிட்டு இருக்குது. சப்போஸ் மேலே ஏதாவது கல்லு தொங்குனாலும் அந்த ஒயரில் உங்களுக்கு பிடிச்சி நின்றுக்கும், கீழே வராது. ஸோ அதை காட்டுறதுக்காக தான் நான் இப்படி ஜாயின் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து தனியாக தான் தொங்கிட்டு இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி நம்ம மாட்டின ஃபேன் இன்றைக்கி வரைக்கும் ஒன்றும் கழண்டு வந்ததில்லை. பட் நிறைய பேர் கேட்கறதுனால நிறைய பேர் பயந்துட்டு கேட்பாங்க, எங்கள் ஃபேன் கழண்டு வந்துருமோன்னு. அதுக்கு வேண்டி தான் இப்படி ஜாயிண்ட் அடிக்கணுங்கிற மாதிரி சொல்லி காட்டியிருக்கேன். அதையே தொங்க விட்டுமே ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு இந்த வீட்டுக்கு நம்ம பண்ண ப்ளம்பிங்கை பற்றி காட்டுறேன். அண்ட் அதுக்கடுத்த வீடியோ வந்து ஓவரால் அவுட்புட் எல்லாத்தையுமே காட்டுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் thanks for வாட்சிங். Thank.